இந்த மண்ணுடைய ஆதிக்குடியாக இருக்கக்கூடிய, இந்த மண்ணுடைய பூர்வக்குடியாக இருக்கக்கூடிய, இந்த மண்ணின் பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய மாண்புமிக்க மதிப்புமிக்க ஒரு சமுதாயமாக கடந்த காலங்களில் சோழ பேரரசுகளாக கட்டியாண்ட ஒரு சமுதாயமாக வாழ்ந்த ஒரு சமுதாயத்தின் பின்னணியிலிருந்து வந்த இளையராஜா அவர்களை, இசைஞானி அவர்களை பேசுவதற்கு இங்கு யாருக்குமே தகுதி கிடையாது. இசைஞானியை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல உழைப்பால் முன்னேறிய ஒரு உத்தமர், தமிழாக வாழ்கிறார், தமிழ் அடையாளத்தோடு வாழ்கிறார். அவரை குறை சொல்வதற்கு இங்கு எந்த விதமான தகுதியும் யாருக்குமே கிடையாது. காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடு. இசைஞானி என்ன செஞ்சிட்டாரு, என்ன செய்யணும்? ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். கடந்த 1985 20ஆம் தேதி 7வது மாதம் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. என்ன நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னாக்க, இசைஞானி இளையராஜா அவர்களும் அவருடைய சகோதரர் கங்கை அமரனும் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. யாருக்காக, எந்த நிகழ்ச்சி என்று சொன்னால், தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராட்டத்திற்கு நிதி திரட்டக்கூடிய நிகழ்ச்சி. யார் நடத்துறா? இசைஞானி இளையராஜா நடத்துறார். இளையராஜா நடத்துறார். இசைஞானியுடைய அர்ப்பணிப்பு என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. சமூகத்திற்கு அவர் செய்த காரியங்கள்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. எல்லாத்தையும் உங்களை மாதிரி போஸ்டர் அடிச்சுட்டு விளம்பரம் எழுதி செய்யறதுக்கான வேலையை அவர் செய்யலை. அவருடைய வாழ்க்கையில போற போக்குல அவர் இறையருள் செய்வது போல, அருளாசி கொடுப்பது போல அவர் போற போக்குல செஞ்சுட்டு போன ஒரு விஷயங்கள் இதெல்லாம். என்னைக்காவது நான் இதை செஞ்சேன் ஒரு நாளாவது சொல்லியிருக்காரா? அன்னைக்கு 17,50,000 ரூபாய் நிதி அளிக்கப்பட்டது. 1985 17 லட்சம் ரூபாய்னாக்க இன்னைக்கு எத்தனை எத்தனை கோடி, எத்தனை நூற்றுக்கணக்கான கோடிக்கு சமமானது, எத்தனை ஆயிரக்கணக்கான கோடிக்கு சமமானது தெரியுமா? இதெல்லாம் நீங்க வந்து மறந்துட்டு பேசக்கூடாது. இசைஞானியை வந்து விமர்சிக்கிறோன்றதுக்காக, தன்னுடைய காழ்ப்புணர்ச்சி வெளிப்படுத்துறோம் என்பதற்காக இதெல்லாம் மறந்துடக்கூடாது. அவர் என்ன செஞ்சிட்டாரு பேசு, மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருந்தீங்கன்னாக்க சரியே வர மாட்டீங்க. எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கை நாங்கள் சொல்லக்கூடிய கடமையில் எங்களுக்கு இருக்கு.